கரும்பு உற்பத்தியில் நாட்டிலேயே தமிழ்நாடு இரண்டாம் இடத்தில் உள்ளதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பெருமிதம். வேளாண் துறை வளர்ச்சியில் அரசுக்கு எந்த அக்கறையும் இல்லை என்பதை நிதிநிலை அறிக்கை தெளிவுபடுத்துவதாக மருத்துவர் ராமதாஸ் கருத்து. தமிழ் கலாச்சாரத்தை மதிப்பதாக நடுவண் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேச்சு. அனைத்து மொழிகளுக்கும் பாஜக முக்கியத்துவம் அளிப்பதாக விளக்கம். சட்டப்பேரவைக்குள் எஸ் பி வேலுமணி, கடம்பூர் ராஜு உள்ளிட்ட ஐந்து பேர் செங்கோட்டையனிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக தகவல். தொடர்வண்டி உதவி ஓட்டுநர் தேர்வுக்கு தெலுங்கானாவில் தேர்வு நடுவம் அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு தேர்வர்கள் புகார். தமிழக தேர்வர்களுக்கு வெளிமாநிலத்தில் தேர்வு நடுவம் ஒதுக்கியதற்கு அன்புமணி கண்டனம். தமிழகத்திலேயே தேர்வு நடுவம் ஒதுக்க வலியுறுத்தல். கும்பகோணத்தில் வாய்க்கால் பாலங்களை முன்னறிவிப்பின்றி இடித்த மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தாமரை ஏரியை தூர்வாரி பராமரிக்க கோரி பசுமை தாயகம் அமைப்பினர் விழிப்புணர்வு பரப்புரை. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து உடுமலை, மடத்துக்குளம் தொகுதிகளை பிரித்து புதிய பழனி மாவட்டத்தில் இணைக்க விவசாயிகள் சங்கத்தினர் எதிர்ப்பு. ஆப்கானிஸ்தான், ஈரான், சிரியா, வடகொரியா உள்ளிட்ட பத்து நாடுகளை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய ட்ரம்ப் அரசு தடை.